Friends, welcome back my channel. நான் ஃபைவ் டேஸ் ஆச்சு வெயிட் லாஸ் சேலஞ்சு வீடியோ போட்டு, ஏன் போடல அப்படின்ட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. ஃபைவ் டேஸாக நான் நிறையா விஷயங்கள் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு ஒன் கேஜி தான் டென் டேஸில் குறைஞ்சிச்சு. சரி, இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து வாக்கிங்கை வந்து மார்னிங்கும் பண்ணுறேன், ஈவினிங்கும் பண்ணுறேன். இதுக்கு இடையில வந்துட்டு இன்றைக்கி இப்போ வந்து ஒன் ஹவர் exercise பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஈவினிங் வந்து நான் ஜிம்முக்கு போகிற ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது வந்து ஒரு ஃபைவ் டேஸாக போகுது. அதனால தான் நான் வீடியோ எடுக்கலை. சரி, மொத்தமாக ஒரு ஃபைவ் டேஸ்க்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைவ் டேஸுமே நான் டயட்டில் தான் இருந்தேன். நான் ஸ்கிப் பண்ணவே இல்லை. அதோட வீடியோஸ் எல்லாமே வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்றத. ஜிம்முக்கு போனது மட்டும்தான் எடுக்க முடியாது. ஏன்னா இங்கே நாங்கள் குவார்டர்ஸ்குள்ளே இருக்கிறனால அது எடுக்கலாமா, எடுத்தால் பிரச்சனை வருமா, அந்த மாதிரி ஒரு இருக்கிறதுனால தான் நான் எடுக்கலை. வேணும்னா இனிமேல் exercise பண்ணுறது இதை மட்டும் நான் ஆட் பண்ணுறேன் என்னோடய வீடியோவில். வாக்கிங் வந்து கண்டிப்பாக இப்போ நிறையா நிறையா டைமிங் வந்து ரொம்ப கூட்டிகிட்டேன். காலையில் ஒன் ஹவர் வாக்கிங்கு, திருப்பி ஈவினிங் ஒன் ஹவர் வாக்கிங்கு, அப்படி சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாவது ஹோ Housewife ஆக இருக்கிறதுனால நான் திருப்பி வந்து வீட்லேயும் எல்லா வேலையும் பார்க்க போய் எனக்கு ரொம்ப டயர்ட்னஸ் ஆயிடுச்சு. இது ஒரு ரீசனு. ஆனால் வந்து நான் சாப்பாடு எல்லாமே வந்து அதே கண்ட்ரோலில் தான் போகிறேன். எக்ஸசைஸும் ஜிம்மும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் நான் அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். ரெண்டாவது ஒரு விஷயம் கேட்டிருந்தீங்க, எப்படி கன்டினியூ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நானே அப்படி தான் யோசித்தேன், இதெல்லாம் நம்ம கன்டினியூ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னால் கன்டினியூ பண்ண முடியுது. இப்போது நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறேன். பசங்களையும் பார்த்துக்கிட்டு, பசங்களுக்கு வீட்டில் வேறு லீவு, லீவில் இருக்கிறப்போ தெரியும் உங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதுவும் எனக்கு சேர்ந்து எக்ஸசைஸாக தான் ஆகிட்டுருக்கு. ஆனால் ஏன் வெயிட் கொஞ்சம் எனக்கு லேட் ஆகுது அப்படின்னா, எனக்கு தூங்குற டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுது. மேக்ஸிமம் பசங்க வந்து தூங்குறதுக்கு லெவன் லெவன் தேர்ட்டி ஆயிடுது. ஏன்னா மத்தியான நேரம் அவங்க தூங்கிடுறாங்க, அதனால நைட்டு வந்து தூங்க மாட்டேங்கிறாங்க. ஸ்கூல் டைம்னால் வெள்ளனா தூங்கி வெள்ளனா எந்திரிச்சிருவாங்க. இந்த ஒரு நாள் ஒரு ரீசன் மட்டும்தான். நான் நிறையா வீடியோஸ் பார்த்தேன், அதில் சொல்லியிருந்தாங்க தூக்கம்தான் முக்கியம்னு. எனக்கு தூங்குறதுனாலேயோ என்னமோ வெயிட் வந்து ரொம்ப ஸ்லோவாக நடக்குது. ரெண்டாவது இங்கே வந்து இன்னும் பனி கொஞ்சம் குறையலை. இந்த மார்னிங்கில் நல்ல பனி இருக்குது. வேர்வையும் இன்னும் வரவே இல்லை. ஏன்னா வெயில் வந்து அந்த அளவுக்கு வெயில்னு சொல்ல முடியாது, நார்மல் வெயிலில் தான் போயிட்டுருக்கு. வேறு வேறு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் வீடியோவை கன்டினியூ பண்ணுங்கள், ஏன் ஸ்கிப் பண்ணுறீங்க அப்படின்னு. உண்மையிலேங்க ஒருத்தவங்க ஒன்று செய்கிறோம், சப்போர்ட்டே கிடைக்கலன்றப்போ இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகிறது தான் நல்லதுன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு ஃபோர்ஸ் ஃபோர் இயர்ஸாக வந்துட்டு வீடியோ போட்டுட்ருக்கேன்.
ஒரு சப்போர்ட்டுமே இல்லை, ஒரு கமாண்ட்டு, ஒரு நமக்குன்னு ஒரு இது கிடைக்கணும் இல்லைங்க, அது எதுவுமே கிடைக்கல. நேற்று ஹோம் டோரில் கூட நான் அப்படி தான் சொல்லியிருப்பேன், இப்போயும் அதான் சொல்கிறேன். நான் டயட் வீடியோ மெயின் பண்ணணுமா பண்ண வேணாமா அப்படின்றதுக்காக உங்கள்கிட்டயே நான் அதையும் கேட்குறேன். நான் நார்மல் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். இனிமேல் வந்து என்னோடய ரெகுலர் லைஃப்பையும் போடலாம். என்னோடய exercise அது மட்டும் இல்லாமல் நான் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து என்னோடய ரொட்டீன் லைஃப்பை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். கண்டிப்பாக நம்மளோட டயட் வந்துட்டு மார்ச் டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை, அதனால் மேக்ஸிமம் மார்ச் இருபத்தேழு வரைக்கும் என்னோடய விலாக் வந்துகிட்டே இருக்கும். என்னோடய எக்ஸசைஸும் இனிமேல் நான் அட்டாச் பண்ணுறேன். நான் என்னென்ன exercise பண்ணுறேன், என்னட்ட என்ன சேஞ்ச், இந்த ஒரு இருபத்தெட்டு நாள் இருபத்தேழு நாள் மார்ச் இருபத்தேழு வரைக்கும் நான் exercise பண்ணுவேன். அந்த இருபத்தேழு நாளில் என்ன ஒரு சேஞ்சிங் இருக்குன்றதையும் கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு என்ன ப்ராப்ளம் தீர்ந்துருக்குன்றதையும் உங்கள்கிட்ட நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஆனால் வீடியோ பார்த்துட்ருக்கப்பயே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இதை நான் ஒரு ஒவ்வொரு வீடியோவிலும் நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன். கொஞ்சம் ஃபோர் இயர்ஸுக்கு பிறகு இப்போல்லாம் வீடியோ போட போட நான் ரொம்ப இந்த விஷயத்துக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன். ஆனால் எனக்கு அதுக்காக கிடைக்கலன்றப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பரவாயில்லை, இனிமேவாச்சும் அந்த சப்போர்ட் கொடுப்பீங்கன்றதை நான் எதிர்பார்க்குறேன். நான் கண்டிப்பாக நான் அட்டாச் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வார்ம் அப் தான். வார்ம் அப் பண்ணிவிட்டு நம்ம எது பண்ணாலும் நமக்கு வந்து டயர்ட்னஸோ கை கால் வலி அந்த மாதிரி இருக்காது. நம்ம எடுத்தோடனே எப்பயுமே அந்த யூடியூப் பார்த்துட்டு அவங்க சொன்ன எக்ஸசைஸாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் டக்குன்னு உடனே பண்ணக்கூடாது. தலையிலேருந்து கால் பாதம் வரைக்கும் ஃபஸ்ட்டு வார்ம் அப் பண்ணிட்டு தான் அடுத்தடுத்து எக்ஸசைஸே ஸ்டார்ட் பண்ணணும். இது ஒன்று தான் நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டது. ஏன்னா ஃபஸ்ட்டுலாம் நான் எடுத்தோடனே யூடியூப் ஏதாச்சும் பார்த்துட்டு நம்ம ரொம்ப நாள் ரொம்ப மாதம் செய்யாமல் அப்படியே டக்குன்னு செய்கிறப்போ நமக்கு வந்து கால் கையெல்லாம் பயங்கர பெயின் ஆகும். அதே இது ஈஸியான வார்ம் அப் நமக்கு எது முடியுதோ அதை பண்ணிவிட்டு நம்ம பண்ணுறப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து லேடிஸ்க்கு ஒரே ஒரு விஷயந்தான் சொல்கிறேன். அது வீட்டில் இருக்க உமன்ஸ்க்கு, நம்ம வீட்டில் இருக்கோம் எனி டைம் நைட்டியில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோன்னா நம்மளால் எந்த ஒரு இதையுமே டக்குன்னு செய்ய முடியாது. ஃபஸ்ட்டு மாற்ற வேண்டியது exercise பண்ணுறதுக்கு முன்னாடியும் இல்லை, டயட் ஸ்டார்ட் பண்ண முன்னாடியும் இல்லை, வெயிட் லாஸ் பண்ண ஆரம்பிக்கணும்னு யோசித்தாலே நைட்டி போடுறத கம்மி பண்ணிடுங்க. ஏன்னா நைட்டி போட்டால் நம்ம அடுத்து சரி இதை மாற்றி போய் exercise பண்ணணுமே அப்படின்னு நினச்சிட்டே நம்ம சில நேரம் அதை விட்டுருவோம். அதை நான் செஞ்சுருக்கேன், நான் செஞ்ச தப்பில் அது ஒன்று, அதனால தான் உங்ககிட்ட நான் அதை சொல்கிறேன். அதை பண்ணவே பண்ணாதீங்க. எப்பயுமே வந்து சுடிதார் போடுங்க, இல்லாட்டி நார்மல் டிஷர்ட்டு ட்ராக்கு அந்த மாதிரி உங்களுக்கு எந்த வசதியாக இருக்கோ அது போடுங்க. நைட்டியை மட்டும் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தாலே கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வரும். ஏன்னா நைட்டி போட்டிருக்கப்ப நான் என்ன யோசித்தேன்னா நம்ம நார்மலாக தான் இருக்கோம், வெயிட்டாலாம் தெரியல அப்படியே தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு சுடிதார் புதுசு வாங்கி போடுறப்ப தான் தெரிஞ்சிச்சு வயிறு மட்டும் தனியாக தெரிகிறப்ப ஐயோ நம்ம வெயிட்டாக இருக்கோம், இதை குறைக்கணும் குறைக்கணுன்றதுனாலேயே நம்ம வந்து குறைக்கணும்னு நமக்கு தோணும். ரெண்டாவது exercise பண்ணுறப்ப அது பண்ணாத, சிசேரியன் பண்ணியிருக்க, இது பண்ணாதேன்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க.
நீங்கள் வந்து ஒரு டாக்டரை கன்சிடர் பண்ணுங்கள். ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷம் அந்த கேப்பில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் சிசேரியன் பண்ணவங்கள வந்து அது பண்ணாத இது பண்ணாதன்னு சொல்லுவாங்க. மற்றபடி நீங்கள் வந்துட்டு ஆறு வருஷம் ஏழு வருஷம்லாம் ஆயிடுச்சுன்னா தாராளமாக எல்லா எக்ஸசைஸுமே பண்ணலாம். ஒன்றுமே வலி எடுக்காது, அந்த பெயின் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நான் வந்து எப்படின்னா எனக்கு எந்தெந்த exercise ஈஸியாக இருக்குமோ அதை மட்டும்தான் நான் சூஸ் பண்ணி நான் பண்ணுறேன். ரொம்ப ஹெவியாக அது பண்ணணும் இது பண்ணணும்னு பண்ணால் நமக்கு வந்துட்டு பெயின் வரலாம், பேக் பெயின் வரலாம். முக்கியமாக நான் வந்துட்டு நிறைய எக்ஸசைஸை சேஞ்ச் பண்ணிட்டேன். எனக்கு எது எது ஈஸியாக இருக்குது அந்த மெத்தடை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் ஈஸியாக இருந்தால் தான் ஜாலியாகவும் இருந்தால் தான் நம்ம திருப்பி திருப்பி அந்த விஷயத்த செய்வோம். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயத்த நம்ம எடுத்து செஞ்சோன்னா கண்டிப்பாக நம்ம செய்யவே மாட்டோம். ரெண்டாவது தப்பு நான் செஞ்சது, யார் டீ குடித்தாலும் உடனே நானும் டீ குடிக்கணும்னு நினைப்பேன். வீட்டில் அது மாதிரி சும்மா பால் கொஞ்சமாக தானே இருக்குது, இதை ஏன் கீழே ஊற்றணும், சரி கொஞ்சோண்டு காப்பி போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காப்பி குடிப்பேன். நான் வந்து டயட் ஸ்டா ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு காப்பியாச்சும் குடிப்பேன். இப்போ வந்துட்டு ஈவினிங் ஒன் டைம் மட்டும் ஒரு ஆஃப் டம்ளரு அது நாட்டு சக்கரை சேர்த்து எடுத்துக்கிறேன். இப்படி தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணேன். மூணாவது தப்பு, பசங்க தட்டில் மீதி வச்சாங்களா அப்படியே எடுத்து அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நானே சாப்பிடுவேன். வீட்டுக்கார் வேணான்னு சொல்லி வச்சாலும் அதைவே நானே அப்படியே சாப்பிடுவேன். அதுவும் நான் பண்ண மூணாவது தப்பு. நாலாவது தப்பு என்னன்னா, பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டே இருப்போம். டக்குன்னு வந்துட்டு நம்மளும் டிவியை பார்த்துட்டு ஏதோ அப்படியே நம்மளும் வாயிலேயே நம்மளே அதை போட்டுருவோம். ஏன்னா பசங்க சாப்பிட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். அந்த டைமிங்கில் மீதி இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து நம்மளே சாப்பிட்றது. அந்த மாதிரி தான் என்னோடய அதிகமாக வெயிட் கூடுச்சு. ரெண்டாவது ஒரு அஞ்சாவது விஷயம் என்ன சொல்லணுன்னா, கண்டிப்பாக ஒரே ஒரு விஷயம் தப்பு மட்டும் பண்ணாதீங்க. நம்ம வந்து ஸ்வீட் ஒன்று தானே சாப்பிட்றோம், ரெண்டு தானே சாப்பிட்றோம் அப்படின்னு நினப்போம். அதுதான் அதிகமாக வெயிட்டு ஏற்றும் நமக்கு. வெயிட் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்வீட்டே சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு பொதுவாக நம்ம ஃப்ரூட்ஸ் ஐட்டங்கள் நிறையா எடுத்துக்கலாம். ஆறாவது தப்புனா, நம்ம வந்து கா இது நைட்டு சாப்பாடை ஒம்பது மணிக்கு மேலே சாப்பிட்றோம், எட்டு மணிக்கு மேலே சாப்பிட்றோம், ஒம்பது மணிக்கு மேலே சாப்பிட்றோம், அப்படி எல்லாமே அது எல்லாமே ஃபேக்ட்டு தான். நானும் பசங்க கூட சேர்ந்துட்டு வந்துட்டு ஒம்பது மணி பத்து மணி வீட்டுக்கார் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி சாப்பிடுவேன். அதனால தான் வந்துட்டு எனக்கு நல்லா வெயிட் போட்டுச்சு. அதை இனிமேல் நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கம்ப்ளீட் கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டேன். எனக்கு வந்து ஏழு டு எட்டுக்குள்ளே நான் இப்போ சாப்பிட்றேன். ரெண்டாவது பிசிஓடி வர்றதுக்கு காரணம் ரீசனுன்னு வந்து இதை தான் சொல்கிறாங்க டாக்டருமேவும். எட்டு மணிக்கு மேலே தயவுசெய்து எதுவுமே சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டிலே இருக்கிறதுனால நான் தண்ணியே குடிக்க மாட்டேன். அது ஒரு ரீசனாக இருக்கலாம். நான் தண்ணியே குடிக்க மாட்டேன் உண்மையை சொல்லணுன்னா. அதனால எனக்கு இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறையா வந்துச்சு. நான் செஞ்ச தப்பை யாருமே செய்யாதீங்க. அது மாதிரி நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் தூங்காதீங்க. மேக்ஸிமம் ஒரு பத்து மணிக்குள்ளே தூங்க பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம ஒரு ஸ்டார்டிங் வந்து வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஸ்கிப்பிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக exercise பண்ண ஆரம்பிங்க. நைட்டி போட்டிருந்தா நமக்கு எதுவுமே செய்ய தோணாது.
வெயிட் லாஸ் ட்ரிங்க் ஏதாச்சும் ஒன்று டெய்லி ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து வார்ம் வாட்டரில் இந்த சியா சீட்ஸ் தான் டெய்லி எடுத்துக்கிறேன் காலையில். அப்புறம் இல்லாட்டி வெயிட் லாஸ் ட்ரிங்க் எடுத்துக்குவேன். ரொம்ப நாள் கழித்து ரெண்டு இட்லி, நிறைய சாம்பார், அது நிறைய காய் போட்டிருக்கேன், அதனால் நிறைய சாம்பார் எடுத்துட்டேன். ஒரு பதினோரு மணியை போல் ஆரஞ்சு பழம், பப்பாளி பழமாக சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு, அதனால் ஆரஞ்சு பழம் சாப்பிட்டேன். ஏன்னா அஞ்சு நாளுமே பப்பாளி தான் சாப்பிட்டேன். கொஞ்சமாக வெஜிடபிள் பிரியாணி, வெள்ளரிக்காய். அப்புறம் நாலு மணியை போல் மோர் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டேன். நைட்டு வந்து எனக்கு எதுவுமே சாப்பிட பிடிக்கலை, அதனால ஒரு பப்பாயா ஜூஸ். இதில் கொஞ்சம் கூட ஜீனியே இல்லை, அது மாதிரி பாலும் சேர்க்கலை, வெறும் பப்பாளி. ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு, இருந்தாலும் குடிக்கணுமேன்னு சொல்லிட்டு குடிச்சிக்கிட்டேன். வாங்க இதே மாதிரி என்ஜாய் பண்ணி வெயிட் லாஸ் ஜேர்னியை என்ஜாய் பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.